உறவினர்களால் கைவிடப்பட்டு அனாதையாக வாழ்ந்து உயிரிழந்த 1200க்கும் மேற்பட்டவர்களின் சடலங்களை நல்லடக்கம் செய்த சமூக செயற்பாட்டாளர் விஜயகுமாருக்கு விருது வழங்கி தமிழக ஆளுநர் RN Ravi கௌரவித்துள்ளார். உறவுகளால் கைவிடப்பட்ட ஆதரவற்றோருக்கு இறப்பிலும் ஆதரவு கரம் நீட்டி இறுதி கடமைகளை செவ்வனே செய்து வரும் சமூக சேவகருக்கு கிடைத்த அங்கீகாரம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
சமூக சேவை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் சிறப்பான பணி செய்து வருபவர்களுக்கு ஆண்டுதோறும் குடியரசு தினத்தை ஒட்டி ஆளுநர் விருது வழங்கி கௌரவிக்கப்படும். கடந்த 2025ஆம் ஆண்டுக்கான சமூக சேவை தனிநபர் ஆளுநர் விருது திருச்சியை சேர்ந்த சமூக செயற்பாட்டாளரும் யோகா ஆசிரியருமான விஜயகுமாருக்கு ஆளுநர் RN Ravi வழங்கி கௌரவித்தார். வயது முதிர்வு மற்றும் நோய் தொற்று என்ற காரணத்திற்காக சுமை என கருதி தன்னலத்திற்காக தங்களது தாய் தந்தையரை வீட்டை விட்டு வெளியேற்றுகின்றனர் சில இரக்கமற்ற சுயநலவாதிகள். அன்பை தேடும் வயோதிக காலத்தில் ஆதரவில்லாமல் யாசகம் தேடும் ஊர் பறவைகள் போல பலரும் இன்று பல்வேறு மாவட்டங்களில் ஆங்காங்கு படுத்துறங்கி எஞ்சிய காலத்தை யாசகம் பெற்று வாழ்வதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. தங்களது நிலையை எண்ணியவாறு கந்தலாடையை உடுத்திக் கொண்டு காணும் இடமே கதியென்று தங்களுக்கு வீடு வாசல் இருந்தும் அதனை மறந்து வீதியில் கிடப்பவர்கள் இன்று ஏராளமானோர் இருக்கின்றனர் என்பதே கசப்பான உண்மை. அவ்வாறு ஜீவனம் நடத்தி வருபவர்கள் வலியும் வேதனையுடனும் வாழ்ந்து ஒரு கட்டத்தில் பூ உலகை விட்டு பிரியும் நிலையில் அவர்களின் பூத உடல் கேட்பாரற்று கிடக்கும் நிலை உள்ளது. யாரும் உரிமை கோராத அந்த உடல்கள் காவல்துறையினரின் விசாரணைக்கு பின்னர் பிணவரையில் கிடத்தி வைக்கப்பட்டு பிறகு அவர்களது உடல் உற்றார் உறவினரின்றி அனாதை பிணமாக கருதப்பட்டு இறுதிச் சடங்குகள் செய்வது வழக்கம். யாருடைய ஆதரவுமின்றி வாழ்ந்து இறந்து போய்விடும் அந்த ஆதரவற்றோருக்கு நாங்கள் இருக்கிறோம் என இறப்பிலும் ஆதரவு கரம் நீட்டி அவர்களின் இறுதிக் கடமைகளை செவ்வனே செய்து வருகிறார் திருச்சியை சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் விஜயகுமார். இதுவரையிலும் சுமார் 1200க்கும் மேற்பட்ட உரிமை கோராத உடல்களை மயான பணியாளர்களின் துணையுடன் காசி தீர்த்தம் தெளித்து அவர்களது உடல் மீது உப்பு மஞ்சள் போட்டு வாய்க்கரிசியிட்டு இறுதி சடங்குகளை செய்துள்ளார் விஜயகுமார்.
அது மட்டுமல்லாமல் வாழ வீடு இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை போன்ற தேவையான உதவிகளை செய்து வருவதாகவும் கூறுகிறார் விருது பெற்ற சமூக செயற்பாட்டாளர் விஜயகுமார்.
அந்த உடலை வந்து யாரும் உரிமை கோரப்படலை அப்படின்னா அதை நல்லடக்கம் பண்ணுறதுக்காக எங்களுக்கு நாங்கள் ஆதரவற்ற சடலங்களை நல்லடக்கம் பண்ணுறோம். இறுதி சடங்கு கண்ணியமான முறையில் பண்ணுறோம். அப்போ எங்களுக்கு தகவல் தருவாங்க. தகவலின் அடிப்படையில் அந்த காவல்துறையினர் முன்னிலையிலே நாங்கள் இறுதி சடங்கு செய்து நல்லடக்கம் செய்கின்றோம். இதை பாராட்டி தான் 2025ஆம் ஆண்டுக்கான ஆளுநர் விருதை 2026 குடியரசு தினத்தன்று மக்கள் மாளிகையில் லோக்பவனில் ஆளுநர் வழங்கினாங்க. பொதுவாக இவங்களுக்கு இந்த விஷயம் மட்டும் இல்லை, நாங்கள் கைவிடப்பட்ட வீடற்றவங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு பசிப்பினி போக்க உண்ண உணவு, மானம் காக்கிற உடுத்த உடை, அப்புறம் அவங்க மறைந்து விட்டாங்க அப்படின்னா கண்ணியமான முறையில் அவங்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள், ஒரு பேத்தி இருந்தால் என்ன பண்ணுவாங்களோ நாங்கள் குடும்பம் சகிதமாக பண்ணுறோம். நான் என் வாழ்நாள் முழுவதும் நான் இந்த பணியை கண்டிப்பாக செய்வேன். என் வாழ்நாளுக்கு பிறகு படமாக இருப்பதை விட பாடமாக இருக்கணும் அப்படின்னு மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்காக படிக்கிறதுக்கு எனது உடலை எனது மனைவி ஒப்புதலோட கியாபே விஸ்வநாதன் மருத்துவக் கல்லூரியில் உடல் தானத்துக்கு பதிவு செய்திருக்கின்றேன்.
தனது கணவரின் மாபெரும் தொண்டினை அறிந்து வழக்கறிஞர் பணி செய்து வரும் அவரின் மனைவி சித்ரா மற்றும் சட்டப்படிப்பு படித்து வரும் மகள் கீர்த்தனா ஆகியோரும் தங்களது ஓய்வு நேரங்களில் ஆதரவற்று உயிரிழந்தவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் விஜயகுமாரின் செயலினை பாராட்டி விருது வழங்கி ஆளுநர் மரியாதை செய்திருப்பது சமூக செயற்பாட்டாளர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. தன்னால் முடிந்தவரை மட்டுமல்ல, தான் இறந்த பின்னரும் தனது குடும்பத்தினர் மூலம் இந்த சேவை நிச்சயம் தொடர வேண்டும் என விரும்புகிறார் சமூக செயற்பாட்டாளர் விஜயகுமார். 1200க்கும் மேற்பட்ட சடலங்களை நல்லடக்கம் செய்த தனது கணவருக்கு ஆளுநர் விருது கிடைத்திருப்பது என்பது மேலும் அவருக்கான பொறுப்பை அதிகரித்து உள்ளது என்று அவரது மனைவி சித்ரா நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
2025க்கான ஆளுநர் விருது என் கணவர் வாங்கியதில் எனக்கு ரொம்ப நான் பெருமை கொள்கிறேன். நானும் அவருடன் சேர்ந்து 1000க்கும் மேற்பட்ட அடக்கம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இதில் ரொம்ப பெருமை கொள்கிறேன். நாங்கள் வந்து ஃபேமிலியாக பண்ணுறதுனால எங்களுக்கு இதில் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. யாருமே அனாதையாக விடக்கூடாதுங்கிறது தான் எங்களோட ஆசை. உறவு முறைகள் யாரும் அப்பா அம்மாவை அனாதையாக விட்டுட்டதுனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அது மிகவும் தவறு. நம்ம தாய் தகப்பனை வந்து நம்ம நல்லா பராமரிக்கணுங்கிறது தான் எங்களோட ஆசை. இந்த விருது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கு மறுபடியும். இது வந்து விருதுன்னு சந்தோஷப்படுறதை விட இன்னும் நாங்கள் நிறையா இது சம்மந்தமாக பொறுப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இதற்கு உண்டான பராமரிப்புகளை இன்னும் நாங்கள் வந்து அதிகரிக்கணும். பொறுப்புகள் தான் சொல்லுவேன். இந்த விருதை வந்து இன்னும் எங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் தான் எங்களுக்கு வந்திருக்குன்னு நாங்கள் சொல்லுவேன்.
காக்கப்பட வேண்டியவர்கள் கைவிடப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என மக்களுக்கு கோரிக்கை வைக்கும் சமூக செயற்பாட்டாளர் விஜயகுமாரின் இந்த தன்னலமற்ற சேவைக்கு நாமும் ஒரு சல்யூட் வைப்போம்.